ஐயா ஒரு நபரால இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் முப்பது ஆண்டு காலம் அமைதி நிலவி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு நபர். இதெல்லாம் வேற விதமா போகும். சேலம் மாவட்டம் அப்ப பாத்தீங்கன்னா சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி நான்கு மாவட்டமும் சேர்ந்ததுதான் சேலம் மாவட்டம். இப்ப நாலு பிரிச்சுட்டாங்க. இந்த சேலம் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா அப்பதான் அவ்வளவு நக்சலைட்ஸ், மாவோயிஸ்ட் நக்சலைட்ஸ். யாரு? நம்ம பிள்ளைங்க தான். ஏன் படிப்பு இல்லை, வேலை இல்லை, அவ்வளோ இருந்தாங்க. ஐயான்னு என்னைக்கு வந்தாரோ அவங்க அத்தனை பேரும் வந்து சரண்டர் ஆகி ஐயா கிட்ட நாங்க வரோம் ஐயா, நீங்க எங்களை படிக்க வைங்க, எங்களுக்கு வேலையை வாங்கி கொடுங்க. அந்த நம்பிக்கை ஐயா மீது வைத்துதான் இன்னைக்கு நக்சலிசம்னு ஒண்ணு தமிழ்நாட்டில் இல்லாம போனதுக்கு காரணம் யாரு? மருத்துவர் ஐயா அவர்கள் தான். இதெல்லாம் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ பேசிட்டு போலாம், எவ்வளோ இருக்கு, எவ்வளோ செய்திகள் மக்கள் கிட்ட நீங்க சொல்லலாம். என்ன அண்ணாமலை அப்படியே பாக்குறேன், அப்படியே பார்த்து நிக்கிறேன், ஒன்னு தான் சேர்த்து சொல்றேன், உன் தொகுதியில வாங்கினிய ஓட்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கின தொகுதி அதெல்லாம். இது எல்லாத்துக்கும் தான் சொல்றேன். இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு. பத்து மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே மனம் அப்படியே கோவம் வரணும், அப்படியே உள்ள கடிச்சு இறங்கு. வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு. இறங்குங்க, போங்க, பார்த்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பார்த்துக்கலாம். என்ன ராமகிருஷ்ணா வந்துடுச்சா? ஓ வந்துடுச்சா? ஆ. அதனால இது ஒவ்வொரு தம்பிக்கும் ஒவ்வொரு தங்கைகளுக்கும் இது வரணும். களத்துல போய் இறங்கி பார்த்து உறுதியா நாம் வெற்றி பெறுகின்றோம், உறுதியா வெற்றி பெறுகின்றோம். ஏன்னா தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல எல்லா ஆட்சிகளும் கூட்டணி ஆட்சி தான், அதுல மாறுகிறது கிடையாது. தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல எல்லா ஆட்சியும் என்ன, கூட்டணி ஆட்சி தான். எந்த ஒரு கட்சியும் தனியா ஆட்சிக்கு வர முடியாது, வெற்றி பெற முடியாது. அது ஒரு சூழல் வந்துருச்சு. அப்படிப்பட்ட கூட்டணி ஆட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதில் பாட்டாளி கட்சி நீங்க எவ்வளோ எவ்வளோ வேகமா வேலை செய்றீங்களோ, எவ்வளோ எவ்வளோ அர்ப்பணிப்போடு களத்துல நீங்க இறங்குறீங்களோ, அதே போன்று அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி கொடுக்கும், நம் வெற்றி கொடுக்கும். அந்த வெற்றியை நாம் பெறுவோம். ஏன்னா இதுல வேற, நான் இதுல பத்து மாவட்டத்துல பேசுற பேச்சு வேற, சேலம் மாவட்டத்துல பேசுற பேச்சு வேற. ஏன்னா நீங்க தான் மற்ற மாவட்டத்தை எடுத்துக்காட்டு, நாங்க நீங்க தான் எடுத்துக்காட்டு, ஒரு எக்ஸாம்பிள். அந்த எடுத்துக்காட்டு நீங்க அந்த பழைய நிலையை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று உங்களை மீண்டும் மீண்டும் அன்போடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொண்டு, ஐயா ஒரு நபரால இன்னைக்கு வட தமிழ்நாட்டில் முப்பது ஆண்டு காலம் அமைதி நிலவி கொண்டு